இயேசு கிறிஸ்து என்ன சொன்னாரு? என்னை அல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்ய முடியாது என்று சொன்னார். இந்த பகுதியில தான் சொல்றாரு. என்ன சொல்றாரு? எப்ப என்ன இல்லாம உங்களால பரிசுத்தவான் ஆக முடியாது. ஏன் பலத்தினால நான் நீதிமான் ஆகவில்லை? தேவனை நான் விசுவாசித்ததினாலே அவருடைய குமாரனையே எனக்கு நீதிமானாக வைத்து விட்டார் என்கிற சத்தியத்தை அறிஞ்சாங்க. கர்த்தர் அந்த வழிகளை எல்லாம் லகுவாக்கி விட்டார். பொய்யை என்ன செய்வான்? தேவன் உன்னை எந்த ஸ்டேட்டஸ்ல வைத்திருக்கிறாரோ, எந்த ஒரு உயரத்துல வச்சிருக்கிறாரோ, எந்த ஒரு உன்னதமான நிலையில உட்கார வச்சிருக்கிறாரோ, அதை இல்ல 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 நான் பாவி அப்படி என்று பொய்யை நம்ப வைப்பார். God made Jesus by qualification. God made Jesus by sanctification. God made Jesus by supernatural power என்கிற விசுவாசத்தை நீங்கள் அந்த சத்தியத்தை அறிந்து கொள்ளுவீர்கள் என்றால் நம்ப முடியாத தேவனுடைய வார்த்தைகளையும் நம்புவீர்கள். கர்த்தரை தெய்வமாக கொண்ட நீங்கள் தேவர்களாக இருக்கிறீர்கள். எப்படி என்றால் இயேசு கிறிஸ்து செய்தவைகளையும் செய்வீர்கள், அதைவிட பெரிய அற்புதங்களையும் செய்வீர்கள் என்று சொன்னவர். அவர் யாரை பார்த்து சொன்னார்? இதை கேட்டுக்கொண்டிருக்கிற தெய்வ மகனே, தெய்வ மகளே, உன்னை பார்த்துதான் உன்னுடைய மூத்த சகோதரன் சொன்னாரு. இயேசு கிறிஸ்து என்ன சொன்னாரு? அருமையான மகனே, அருமையான மகளே, நீ நான் செய்ததையும் செய்வாய், அதை விட பெரிய கிரியை செய்வாய். அல்லேலூயா சொல்லுவோமா? சாதாரண வாழ்க்கை வாழுவதற்காக தேவன் உன்னை என்னோடு இணைக்கவில்லை. அருமையான தேவர்களே, நேச்சுரல் வேஸை விட்டுட்டு சூப்பர் நேச்சுரல் வேக்கு வாங்க. இயற்கைக்கு அப்பாற்பட்ட அதிசயங்களை செய்து அவருடைய வார்த்தையை உறுதி செய்து 21வது நூற்றாண்டிலே இந்த உலகம் அவரை அறிகிற அறிவினால் நிரப்பப்படும்படியாக தேவன் உன்னை என்னோடு இணைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. பாருங்கள், இன்றைக்கு 106வது அவருடைய அனந்த ஞானம். Right? What we are meditating for past few months, சில மாதங்கள் நாம் எதை தியானிக்கிறோம்? அவருடைய அனந்த ஞானம், His sovereign wisdom. ஓ ஹல்லேலூயா. இன்னைக்கு 106வது அவருடைய அனந்த ஞானம், முடியாததை முயற்சிக்காதே. It's very very important as well as very very interesting. பாருங்கள், பிசாசு என்ன செய்வான் தெரியுமா? உன்னால முடியாததை நீ முடி, நீ இதை செய்ய அப்படின்னு சொல்லுவான். பாருங்கள், உங்களால முடியாததை முடிக்க சொல்லுவான், உங்களால முடிகிறதை இது உன்னால முடியாது என்கிற பொய்யை நம்ப வைப்பான். இந்த செய்தியை கேட்கும் பொழுது நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ளும். ஒரு உதாரணம் சொல்றேன் கேளுங்க. இயேசு கிறிஸ்து என்ன சொன்னாரு?
என்ன செய்தாரு? குஷ்டரோகத்தை சுகமாக்கினாரு, பிசாசுகளை துரத்தினாரு, மரித்தோரை உயிரோட எழுப்பினார். எழுப்பிட்டு என்ன சொன்னாரு? நீங்கள் நான் செய்தையும் செய்வீர்கள், இதை விட பெரிய கிரியைகள் செய்வீர்கள் என்று சொன்னார். இதை உங்களில் அநேகர் ஏற்றுக்கொள்ள ரெடியா இல்லை. ஆனா நீங்க ஒரு பொய்யை நம்புகிறீர்கள். உங்க பலத்தினாலே உங்களாலே பரிசுத்தவானாக வாழ முடியும் என்கிற பொய்யை நம்புறீங்க. அது உங்களால முடியாது. நான் திரும்பவும் சொல்லட்டுமா? நான் ரொம்ப ஜபம் செய்து தேவனுடைய இருதயத்தில் இடம் பிடித்திருவேன், நான் ரொம்ப பரிசுத்தவானாக வாழ்ந்து நீதிமானாக ஜீவிப்பேன் என்கிற பொய்யை நீங்க நம்புறீங்க. இன்னைக்கு தலைப்பு என்ன? முடியாததை முயற்சிக்காத. இயேசு கிறிஸ்து என்னங்க சொன்னாரு? இயேசு கிறிஸ்து என்ன சொன்னாரு? என்னை இல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்ய முடியாது என்று சொன்னார். இந்த பகுதியில தான் சொல்றாரு. என்ன சொல்றாரு? எப்ப என்ன இல்லாம உங்களால பரிசுத்தவான் ஆக முடியாது, என்ன இல்லாமல் உங்களால நீதிமான் ஆக முடியாது அப்படி சொல்லுகிறார் பாருங்க. அப்போ அவரை இல்லாமல் உங்களுடைய பலத்தினாலே, உங்களுடைய ஜெபத்தினாலே, உங்களுடைய முழங்காலினாலே நீங்கள் நீதிமான் ஆக முடியும் என்கிற பொய்யை நம்புகிறீங்க பாருங்க. அது முடியாது உங்களால. ஐயா, உங்க திட்டங்களினாலே, உங்க பலத்தினாலே, உங்கள் பரிசுத்தத்தினாலே ஒருவரும் நீதிமான் ஆக முடியாது. நீ உன் வழியில ட்ரை பண்ணாத, கர்த்தருடைய வழியில தான் நீ என்ன செய்யணும்? நீதிமான் ஆக முடியும். வசனத்திலிருந்து நாம் பார்க்கும் பொழுது இதை நீங்கள் ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். முடியாததை முயற்சிப்பா. பாருங்கள், ஒரு உதாரணத்துக்கு நான் ஒன்று சொல்றேன். அந்த செல்வந்தனுடைய இளைய குமாரன் திரும்பி வர்றான். என்ன சொல்லிட்டு வர்றான்? எப்படியாவது எங்க அப்பாவை கன்வின்ஸ் பண்ணி எங்க அப்பா வீட்டில் படுக்கிறதுக்கு, வராந்தாவில் படுக்கிறதுக்கு ஒரு இடத்த வாங்கிருவேன். அப்பா, I am not worthy to be called as your son. உங்க குமாரன் என்று சொல்லுவதற்கு நான் பாத்திரவான் அல்ல. என்ன செய்யுங்க, உங்க வராந்தாவில் ஒரு பாயும் தலையணையும் கொடுங்க, நான் இங்க இருக்கிற ஆடு மாடுகளை மேய்த்து நான் உங்க வீட்டில் வேலைக்காரனா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி வர்றான். அவனுக்கு என்ன தெரியல? அவன் தகப்பனுக்கு பல காரியங்களிலே கீழ்ப்படியாமல் போன பொழுதும் சன், மகன் என்கிற அந்தஸ்து மாறவில்லை. என்றைக்கு இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டீர்களோ அன்றைக்கு நீங்கள் நீதிமான்கள் ஆக்கப்பட்டு இருக்கிறீர்கள் என்பதை ஏற்றுக்கொள்ள நீங்கள் ஆயத்தமாக இல்லவில்லை என்றால், அது எந்த வசனம் சொல்லுகிறது? ரோமர் 5:1, விசுவாசத்தினாலே நீங்கள் நீதிமான்கள் ஆக்கப்பட்டு இருக்கிறீர்கள் உங்களுடைய ஆவி மனித நிலை. ரோமர் 8:30 என்ன சொல்லுகிறது? எவர்களை முன்குறித்தாரோ அவர்களை அழைத்தும் இருக்கிறார், எவர்களை அழைத்தாரோ அவர்களை நீதிமான்களும் ஆக்கியும் இருக்கிறார். ஐயா, டீல் ஓவர்.
<laughs> நீங்க என்ன பண்றீங்க? எங்க அப்பாவை நான் சாந்தப்படுத்தணும். யாரு எங்க அப்பா? தேவாதி தேவன் என்னுடைய அப்பா. அவர் எப்பொழுதும் என் மேல கோபமா தான் இருப்பாரு. நான் என்ன செய்யணும்? நிறைய நேரம் தலைகீழ நின்று, நிறைய நேரம் பரிசுத்தமா வாழ்ந்து, நிறைய நேரம் நான் என்ன செஞ்சேன், பக்தியை காண்பித்து அவரை திருப்திப்படுத்த வேண்டும் என்கிற பொய்யை நம்பாது. அது உன்னால முடியாது. உன்னுடைய வழிகளிலே அவரை திருப்திப்படுத்தவே முடியாது. நம்ப முடியாத நல்ல செய்தி என்ன தெரியுமா? நம்ப முடியாத நிஜம் என்ன தெரியுமா? He so pleased with you. எப்போ உங்களை குறித்து சந்தோஷமா இருக்காருப்பா. ரைட்? கர்த்தரை தெய்வமாக கொண்ட நாம் பாக்கியவான்கள். ஏனென்றால் நம்மை அழைத்த தேவன், நம்மை ரட்சித்த தேவன் அந்த நாளிலிருந்து இந்த நாள் வரைக்கும் உங்களுடைய காரியங்களிலே உங்களை குறித்து உங்களுடைய ஆவி மனுஷனை மாத்திரம்தான் பார்க்கிறார். It is perfectly perfected and your daddy God is so happy about you. மாம்சம் பலத்தினால அவரை திருப்திப்படுத்தவே முடியாது, திருப்திப்படுத்த வேண்டியதில்லை. அல்லேலூயா. அதனாலதான் அவர் சொல்ற என்னை அல்லாமல். அப்படி என்றால் என்ன பொருள்? 1 கொரிந்தியர் 1:24 வாசிக்கிறோம் இல்லையா? யூதரானாலும் கிரேக்கரானாலும் தமிழர்களானாலும் ஆங்கிலேயர்களானாலும் யாரை முன்குறித்தாரோ அவர்களுக்கு இயேசுவையே பரிசுத்தமாக்கிட்டாருப்பா, இயேசுவையே நீதியாக்கிட்டாரு. 1 கொரிந்தியர் 1:31. அது தேவனால் நாம் நீதிமானாக்கப்பட்டிருக்கிறோம், நம்முடைய கிரியைகளினால் அல்ல. நான் என்றைக்கு இந்த சத்தியத்தை அறிந்து கொண்டேனோ அந்த நாளிலிருந்து என்னுடைய விசுவாசத்திலே முடிய அளவு கூட பலவீனமாய் நான் இல்லை. எந்த சூழ்நிலையிலும் நான் அவரை விசுவாசிக்கிறேன். ரைட்? ஹல்லேலூயா. ஐயா, மனசாட்சி கெட்டு போறதே இல்லை. என்னுடைய மனசாட்சி எதுவும் கெடுக்க முடியாது, என்னுடைய தவறுகளும் கெடுக்க முடியாது, என்னுடைய கீழ்ப்படியில இருக்கிற குறைவுகளும் என்னுடைய மனசாட்சியை ஸ்பாயில் பண்ணவே முடியல. So what? My faith is always on the top of the mountain. Mountain மேல என் விசுவாசம் வந்துட்டுங்க. ஏன்? சத்தியத்தை நான் அறிஞ்சு கொண்டேன். ஏன் பலத்தினால நான் நீதிமான் ஆகவில்லை? தேவனை நான் விசுவாசித்ததினாலே அவருடைய குமாரனையே எனக்கு நீதிமானாக வைத்து விட்டார் என்கிற சத்தியத்தை அறிஞ்சாங்க. கர்த்தர் அந்த வழிகளை எல்லாம் லகுவாக்கி விட்டார். உங்க பிரயாசத்தினாலே நீங்கள் நீதிமானாக முயற்சிக்காதீங்க. It is not at all possible. அதனாலதான் அவர் சொன்னாரு, என்னை அல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாது. அதே வேளையிலே உன்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே, உன்னை தகுதிப்படுத்தின கிறிஸ்துவினாலே நீ என்ன செய்வாய்? மதிலை தாண்டுவாய், சேனைக்குள் பாய்ந்து செல்லுவாய். அத்தனை காரியங்களையும் என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு சொன்ன பாருங்க. ஐயா, உன்னை பலப்படுத்துகிறவர் ஒருவர் இருக்கிறார், உன்னை தகுதிப்படுத்துகிறவர் ஒருவர் இருக்கிறார், உன்னை பரிபூர்ணப்படுத்துகிறவர் உன்னோடு உனக்குள்ளே வாசம் பண்ணுகிறார். ஹல்லேலூயா. பிசாசுடைய தந்திரமே பாருங்க, பொய்யை நம்ப வைப்பான்.
நான் நீதிமான் அல்ல. பல வசனம் இருக்கு, ரோமர்ல எழுதியிருக்கிறோம், பார்க்கிறோம், எபிரேயர்ல பார்க்கிறோம். நீங்கள் நீதிமான்கள் ஆக்கப்பட்டு இருக்கிறீர்கள், பரிசுத்தவான்கள் ஆக்கப்பட்டு இருக்கிறீர்கள், பரிபூர்ணமாக்கப்பட்டு இருக்கிறீர்கள், இருக்கிறீர்கள், இருக்கிறீர்கள்மா. பொய்யனும் பொய்யுக்கு பிதாவுடைய ஏஜென்ட்டுகள் எல்லாரும் என்ன சொல்லுவாங்க? நீ இல்ல இல்ல இல்ல, உன் முயற்சியினால நீ நீதிமானாகு, உன்னுடைய பிரயாசத்தினால நீ என்ன ஆகு, பரிசுத்தவானாகு. ஐயா, தேவனை இல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாது, உங்களாலே உங்களை தகுதிப்படுத்தவும் முடியாது. ஹalleluya. Oh, thank you Lord for your goodness. பொய்யை என்ன செய்வான்? தேவன் உன்னை எந்த ஸ்டேட்டஸ்ல வைத்திருக்கிறாரோ, எந்த ஒரு உயரத்துல வச்சிருக்கிறாரோ, எந்த ஒரு உன்னதமான நிலையில உட்கார வச்சிருக்கிறாரோ, அதை இல்ல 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 நான் பாவி அப்படி என்று பொய்யை நம்ப வைப்பார். சில உதாரணங்களை நான் சொல்லும் பொழுது நீங்கள் ஏற்றுக்கொள்ளுவீர்கள். ஏனென்றால் இயேசுதானே சொன்னாரு. பிசாசு எந்த பொய்ய நம்ப வச்சுட்டான் தெரியுமா? உன்னாலே ஒன்றுமே செய்ய முடியாது. ரைட்? எது இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ராஜா ராணிகளே, பிசாசு சொல்லுகிற பொய்யை நம்பாதீங்க. இயேசு சொல்லுகிற மெய்யை நிஜத்தை நம்புங்க. உங்களால் கூடாத காரியம் ஒன்றுமிராது என்று சொன்னாருங்க. நீங்கள் நான் செய்ததை விட மிகப்பெரிய கிரியைகளை செய்வீர்கள் என்று சொன்னாரு. ஐயா, அது என்றைக்கு இது பொய் இல்லை, இது மெய் என்று சொல்லி என் மைண்ட் அக்செப்ட் பண்ணிச்சோ அந்த நாளிலிருந்து தாறுமாறான அற்புதம். கால் முட்டு கீழே உணர்வே இல்லை. ஒரு என் ஷூ லெக்கோட கால் வச்சுட்டு எடுக்கிற, நடந்து பாருமா. ஐயா, 6 மாதம் நடக்க முடியாதவள் நடக்கிறாள், குதிக்கிறாள், துதிக்கிறாள். ஏன்? இயேசு என்னை பற்றி சொன்னதை நான் நம்பிட்டேன். என்ன சொன்னாரு? நான் செய்ததை விட பெரிய கிரியைகளை செய்வீர்கள் என்று சொன்னார். ஹல்லேலூயா. இன்னும் சில காரியங்களை உங்களுக்கு சொல்லட்டுமா? இயேசு கிறிஸ்து இதை கேட்டுக்கொண்டிருக்கிற தெய்வ மகனே, தெய்வ மகளே, உன்னை பார்த்து, உங்கள் ஒவ்வொருவரையும் பார்த்து என்ன சொன்னார் தெரியுமா? உங்களால் பாவங்களை மன்னிக்க முடியும். ஆனா பிசாசு என்ன சொல்றான்? நானே பாவத்திலிருந்து வெளியே வரல, நான் எப்படி பாவங்களை மன்னிக்க முடியும்? அப்ப நீ இயேசு கிறிஸ்து சொல்லுகிறத நம்ப போறியா? உன்னுடைய பாஸ்டர் அல்லது உன்னுடைய பிசாசு சொல்றதை நம்ப போறியா? யோவான் 20:23 நான் உனக்கு வாசிக்கிறேன். Told by our master in John's Gospel chapter 20 verse 23, very very important. இயேசு என்னை பற்றி சொல்லிட்டாருப்பா, அதனால நான் அப்படியே ஏற்றுக்கொண்டேன். பாருங்க, விசுவாசம் பெருகி கொண்டே இருக்கிறது. 20:23, எவர்களுடைய பாவங்களை மன்னிக்கிறீர்களோ அவைகள் அவர்களுக்கு மன்னிக்கப்படும் என்று இதை கேட்டுக்கொண்டிருக்கிற குப்பா சுப்பா நீ உன்னை நினைச்சிட்டு இருக்கியே, ஆண்டவர் உன்னை பார்த்து என்ன சொன்னாரு? ரட்சிக்கப்பட்ட ஜனமே, உனக்கு ஒப்பானவன் ஒருவனும் இல்லை, ஏனென்றால் உன்னால பாவங்களை மன்னிக்க முடியும் என்பது மாத்திரமல்ல, நீ மன்னிங்கிறாரு. நீ மன்னிக்கவில்லை என்றால் என்ன நடக்கும் தெரியுமா?
எவர்களுடைய பாவங்களை மன்னியாது இருக்கிறீர்களோ அவைகள் அவர்களுக்கு மன்னிக்கப்படாதிருக்கும். இதை நீ பிராக்டிஸ் பண்ணு, இதை நீ அபியாசி, இதை பிராக்டிஸ் பண்ணு. உன்கிட்ட வர்றான் ஒரு வியாதிக்காரன், காது கேட்கல, காதுல கை வை, இயேசுவின் நாமத்துல இவருடைய பாவங்களை மன்னிக்கிறேன், குருட்டு ஆவிய செவிட்டு ஆவிய பாவலிய, ஒரே ஒரு வார்த்தை போதும். சொன்னபடியே ஆகும் என்று சொன்னாரையா, நீ சொன்னபடியே ஆகும் என்று சொன்னாரையா, அவர் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து சொல்லு மகனே, அவர் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து சொல்லு மகளே, சுகமாகு என்று சொல்லி சொல்லு மகளே, விட்டு விடு என்று சொல்லி சொல்லு மகனே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அருமையான தேவர்களே, பாவங்களை உங்களால மன்னிக்க முடியாது என்று நீங்க ஸ்ட்ராங்கா நம்புறீங்க. ஏன்? எங்களுக்கு இயேசு கிறிஸ்து முக்கியம் அல்ல, பிசாசு தான் முக்கியம், அல்லது பிசாசு ஏஜென்ட்டுகள் தான் முக்கியம். நீயே பாவி, மற்றவருடைய பாவத்தை எப்படி மன்னிக்க முடியும் என்கிற பொய்யை இனி நம்பாத, பொய்யை நம்பாத, நீ அநேக பாவங்கள்ல இருந்து வெளியே வருவாய். ஹல்லேலூயா. பாருங்கள், இன்னும் பிசாசு எந்த பொய்யை நம்ப வச்சுட்டான் தெரியுமா? நீங்கள் தேவர்கள் அல்ல. இயேசு கிறிஸ்து சொன்ன அந்த வார்த்தையை தூக்கி குப்பையில போட வச்சுட்டான் அல்ல. யாராவது டீச் பண்றாங்களாங்க? ஐயா, அவர் அதற்கு காரணத்தையும் சொல்றாரு. எப்ப நான் ஒன்ன சும்மா தேவன் என்று சொல்லல, தேவ வசனத்தினாலே சர்வ வல்லமையுள்ள தேவாதி தேவனுடைய வார்த்தையினாலே நீ ஜனிப்பிக்கப்பட்டிருக்கிறதுனால, ஓ வசனத்தை பெற்றுக்கொண்டவர்கள் தேவர்கள் என்று சொன்னார, அதை ஏன் நீ பொய்ன்னு நம்புறா? அல்லது அதை ஏன் தூக்கி ஓரமாக வைக்கிற? அதை டிஸ்கஸ் பண்ணு, அதை மெமரைஸ் பண்ணு. சங்கீதக்காரன் மூஞ்சில குத்துனுங்க, அவன் சொல்லிட்டான், தேவனுடைய பிள்ளைகள் எல்லாருமே தேவர்கள் தான், ஆனா ஒருத்தனை இதை நம்ப மாட்டான். ரைட்? என்னுடைய வியூவர்ஸ் அத்தனை பேரும் நீங்கள் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறீர்கள், நீங்கள் ரட்சிக்கப்பட்டிருக்கிற பிள்ளைகளாக இருக்கிறதுனால இந்த நாளிலிருந்து தேவனை போல பலத்த அற்புதங்களை முயற்சி செய்யுங்க. முடியாததை நான் செய்ய சொல்ல மாட்டேன். நீங்க முடியாததை முயற்சிக்கிறீங்க. எதை முயற்சிக்கிறீங்க? அப்பா, இரவும் பகலும் ஜெபம் பண்ணி நான் பரிசுத்தவான் ஆயிருவேன். உங்களால முடியாது. என்ன தெரியுமா சத்தியம்? எது நிஜம்? You are already made God's righteousness. You are already sanctified. You are already perfected by the supernatural sacrifice on the Calvary cross 2000 years back. 2000 ஆண்டுகளுக்கு முன்பதாகவே நம்முடைய நாதனாகிய இயேசு கிறிஸ்து சிலுவையிலே தன்னையே பலியாக ஒப்பு கொடுத்தாரே, அந்த ஒப்பற்ற ஒரே பலிக்கு ஒரு சலிட்டு அடி மகனே.
அந்த பலி உன்னை என்ன செய்தது? நீதிமான் ஆக்கி விட்டது. அந்த நீதிக்கு பேர் என்னது? தேவ நீதி. முடியாததை முயற்சிக்காத. நான் நல்ல நேரம் ஜெபம் பண்ணி ரொம்ப நேரம் தலைகீழ நின்று எங்க அப்பா இடத்துல என் முகத்துல இடம் பிடிச்ச முடியவே முடியாதுப்பா. நீ நீதிமான் ஆக்கப்பட்டு இருக்கிறாய் என்கிற சத்தியத்தை நீ விசுவாசித்தால் தேவனுடைய இருதயத்தில் இடம் பிடிப்பாய். ஏனென்றால் விசுவாசம் மாத்திரமே தேவனுடைய இருதயத்தில் இடம் பிடிக்க முடியும். Hallelujah. It is so easy. ஐயா, அது ரொம்ப எளிமையானது. இந்த சத்தியத்தை மாத்திரம் நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா என்ன நடக்கும் தெரியுமா? எதை குறித்தும் பயப்பட மாட்டீங்க. ரைட்? நீ ஒரு ஸ்டூடெண்டா இருக்கலாம். எக்ஸாம் பேப்பரை வாங்கிட்டா நீ படித்தது மறந்து விட்டது, அல்லது படிக்காத ஒரு கொஸ்டின் வந்துட்டு நீ என்ன செய்வா தெரியுமா? கை வச்சு பேசுவா, இயேசுவின் நாமத்தினால இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் எனக்கு தெரிகிறது, இயேசுவாகிய ஞானம் எனக்குள்ள இருக்கிறது, அந்த ஞானத்தினால இந்த கொஸ்டினுக்கு நான் ஆன்சர் எழுதுறேன், இந்த மேத்ஸ் பேப்பர்ல I am getting centum mark by the power of the name of Jesus. ஒரு வார்த்தை நீ சொல்லுவா. நீ ஆவரேஜ் ஸ்டூடெண்டா தான் இருப்பா, 40-50 தான் வாங்குவா. இந்த ட்ரிக்கை நீ யூஸ் பண்ணு, இந்த ரியாலிட்டியை நீ யூஸ் பண்ணு, நீ என்ன நடக்கும் தெரியுமா? உங்க டீச்சரே ஆச்சரியப்பட்டு போவாங்க. சத்தியத்தை சரியாக அறிந்தவர்கள் இப்படித்தான் வெற்றி வாகை சூடி இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட நபர்களைத்தான் தேவனால் பயன்படுத்த முடிந்திருக்கிறது. அப்படிப்பட்ட நபர்கள் தேவனோடு ஒத்துழைத்ததினால மேலும் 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 உயர்த்தப்பட்டார்கள், ஆசீர்வதிக்கப்பட்டார்கள். அப்படிப்பட்ட மேலான வாழ்க்கை வாழுவதற்காகவே இந்த செய்தியை கேட்கிற வாய்ப்பையும் வாஞ்சையும் தேவனுடைய ஆவியானவர் உனக்கு தந்திருக்கிறார். ஹல்லேலூயா. பாருங்கள், இன்னும் அந்த பொய்க்கு பிதாவானவன் என்ன சொல்லுவான் தெரியுமா? எப்ப அவர் ரொம்ப கோபக்கார கடவுள், எரிச்சல் உள்ள தேவன். ரைட்? சிம்பிளா நான் சொல்லித்தரேங்க, சிம்பிளா நான் சொல்லித்தரேன். அவருடைய கோபம், அவருடைய எரிச்சல் எல்லாவற்றையும் அவருடைய குமாரன் மீது வைத்து தணித்து கொண்டார். நான் திரும்பவும் சொல்றேன், இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான தேவர்களே, உங்களை குறித்து தேவன் ஒரு நாளும் சோர்ந்து போறதும் இல்லை, ஒரு நாளும் உங்க மேல கோபப்படுறதும் இல்லை. எல்லா கோபத்தையும் எல்லா எரிச்சலையும் 2000 ஆண்டுகளுக்கு முன்பதாக அவருடைய குமாரன் மீது வைத்து தன்னுடைய கோபத்தை தணித்து விட்டார். இப்பொழுது அவர் அன்பாக இல்லை, அன்பாகவே இருக்கிறார்ப்பா. தவறாக புரிந்து கொள்ளுகிறவர்கள் என்ன நினைக்கிறீங்க தெரியுமா? ஐயா அவர் ரொம்ப கோபக்கார், அப்பா தான் அன்புள்ளவர் தான், நான் சரியில்லை பாருங்க, நான் காலையில ரொம்ப நேரம் தலைகீழ நிக்கல பாருங்க, ஆனாலும் நான் அவரை சாந்தப்படுத்தணும், நான் என்ன செய்ய போறேன், ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம்னு சொல்லிட்டே இருக்க போறேன், என்ன செய்ய போறேன், சீக்கிரம் வீட்டுக்கு போய் ஒரு மணி நேரம் தலைகீழ நிற்க போறேன். அருமையான தேவர்களை, இவைகளெல்லாம் மாம்ச பிரயோஜனம், மாம்ச முயற்சி, மாம்ச முயற்சி அற்ப 5 பைசா பிரயோஜனம் இல்லை. விசுவாசம் மாத்திரம்தான் பிரயோஜனமானது. ரைட்?
நீ ஏன் நீதிமான்? நான் நீதியாய் வாழுகிறேன், ஆகையினால் நான் நீதிமான் என்ற பொய்யை நீ நம்புனீன்னா பிசாசுக்கு you have opened the door widely. You have widely opened the door for the devil to work. இடம் கூடாத. நான் நீதிமானப்பா, ஏன் என்னை பற்றி அப்படி எழுதியிருக்கு? 8:30 வாசிட்டுமா? ரோமர் 8:30. The book of Romans chapter 8 verse 30. எவர்களை முன்குறித்தாரோ அவர்களை அழைத்தும் இருக்கிறார், எவர்களை அழைத்தாரோ அவர்களை நீதிமான்களும் ஆக்கியும் இருக்கிறார். நான் இன்னும் தொடர்ந்து இந்த பாவத்துல இருக்கிறேன்னா, நீ இந்த சத்தியத்தை அறிந்து ஏற்றுக்கொள், பாவ எண்ணத்திலிருந்து வெளியே வருவாய் மகனே மகளே. It will be so easy to come out of the sins. ஆனாலும் விழுந்து போன உலகத்துல அருமையான மகனே மகளே, கடைசி மூச்சு வரைக்கும் நீ அநேக காரியங்களில் தவறுவாய். உங்களுக்கு நான் என்ன சொல்றேன்னா, சத்தியத்தை சரியாக அறிந்து கொள்ளுங்கள். அப்பொழுது உங்களுடைய மனசாட்சியை காத்து கொள்ளுவீர்கள். உங்கள் விசுவாசத்துல டேமேஜ் வராது. எப்பவும் குதூகலமா இருப்பீங்க. சிறைச்சாலைக்குள்ள போட்டாலும் குதூகலம். இப்போ உங்களுக்கு எந்த அளவுக்கு நீங்க பரிதாபமான வாழ்க்கை வாழுகிறீர்கள் என்றால், மோட்டார் பைக்கில் கீழே விழுந்துடுறான். பிசாசு என்ன ஞாபகப்படுத்துறான்? நீ சரியா ஜெபம் செய்யல, ஆகினால்தான் நீ இப்படி விழுந்துட்டா. இப்படிப்பட்ட பொய்யை நம்பி பரிதாபமான வாழ்க்கை வாழாதீர்கள் அருமையான தேவர்களே. You are fully qualified. நீ யாரு? அவர் இருக்கிற பிரகாரமாக நீ இப்பொழுது இந்த உலகத்துல இருக்கிற அதெல்லாம் உன்னுடைய ஆவி மனிதனில் நடந்திருக்குது. ஆவியான தேவன் உன்னுடைய ஆவி மனுஷனை தான் பார்க்கிறாரு. It is perfectly perfected. ஆவி, ஆத்துமா, சரீரம். இந்த புக்கை நான் ஒரு 10 நேரம் வாசித்தேங்க. என் வாழ்க்கையில எனக்கு குற்ற உணர்வும் இல்லை, என் விசுவாசத்துக்கு குறைச்சலும் இல்லை, அற்புதம் நடக்காத நாளும் இல்லை, என்னுடைய சரீரத்துல பலவீனமும் இல்லை. கர்த்தாவே உமக்கு நன்றி அப்பா, என்னுடைய மனக்கண்களை திறந்ததற்காக நன்றி. இதனாலதான் பவுல் ஒவ்வொரு நிருபத்தை எழுதும் பொழுதும், ஆண்டவரே இந்த கொலோசி சபையாருக்கு இவர்களை எந்த ஸ்டேட்டஸ்ல நீங்க வச்சிருக்கீங்க என்பதை அறியக்கூடிய ஒரு பிரகாசமுள்ள மனக்கண்கள் உண்டாவதாக என்று ஜெபம் பண்றான். அதனாலதான் நான் வேற நீண்ட ஜெபம்லாம் பண்றதே இல்லைங்க. ஒவ்வொரு நிகழ்ச்சியில ஒரே ஜெபம் தான். இயேசுவின் நாமத்தினால என்னுடைய வியூவர்ஸ் கண்களில் இருக்கிற செதில்கள் எல்லாம் கீழே விழுது, இவர்கள் சத்தியத்தை அறிந்து கொள்ளுகிறார்கள். பிசாசனை இவர்களை இனிமே குருடாக்கி வைக்க முடியாது. ஹல்லேலூயா. ஓ thank you Lord. உன்னில பழுது ஒன்றும் இல்லைப்பா, பழுது ஒன்றும் இல்லை. ஏன்? இயேசுவையே உனக்கு நீதி ஆக்கிட்டாரு, இயேசுவையே உனக்கு பரிசுத்தமாக்கிட்டாரு. அதுக்கு பேரு தேவ நீதி. அது விசுவாசத்தினால் மாத்திரம்தான் வந்தது. அதுக்கு பேரு தேவ பரிசுத்தம். அது விசுவாசத்தினால் மாத்திரம்தான் வந்தது. ஆகையினால என்ன? பழுதொன்றுமே உன்னில் இல்லை, இயேசுவே உனக்கு நீதியானார். பழுதொன்றுமே உன்னில் இல்லை. எப்படி? இயேசுவே உனக்கு பரிசுத்தமானார். இயேசு உன் நீதி, இயேசு உன் பரிசுத்தம், இயேசுதான் உனக்கு எல்லாம் எல்லாம். இயேசு உன் நீதி, இயேசு உன் பரிசுத்தம், இயேசுதான் உனக்கு எல்லாம் எல்லாம். நீதியானார் தேவ நீதியானார், இயேசுவே உனக்கு நீதியானார். சுத்தமானார் பரிசுத்தமானார், இயேசுவே உனக்கு பரிசுத்தமானார். So what? பழுதொன்றுமே உன்னில் இல்லை, இயேசுவே உனக்கு எல்லாமானார். எப்பா இயேசு எனக்கு எல்லாம் ஆயிட்டார்ப்பா. அது உன்னுடைய மாம்ச பிரயாசத்தினால முடியாது, உன்னுடைய முழங்காலினால முடியாது மகனே. முடியாத ஒன்றை முயற்சித்து முயற்சித்து. எனக்கு தொலைபேசி வருகிறது, ஜெர்மன்ல இருந்து பேசுறாங்க. பிரதர், நான் 40 வருஷம் விசுவாசி, நீங்க சொல்றதெல்லாம் கரெக்ட் தான் பிரதர். விசுவாசத்தினால் மாத்திரம்தான் ஒருத்தர் நீதிமான் ஆக முடியும். இந்த சத்தியத்தை நான் விளங்கி கொண்டேன். 10 ஆண்டுகள் வியாதியில இருந்தேன். உங்க செய்தி 100 செய்தியை கேட்டேன், ஒரு வியாதி இல்லை, மனதுல குற்ற மனசாட்சி இல்லை, சுத்த மனசாட்சி இருக்குது, சந்தோஷமா வாழுகிறேன். அந்த கூட்டத்தோடு இணைந்து கொள்ளுங்கள். ஏனென்றால் பரலோகம் உங்களுக்கு ஒரு பொறுப்பு வைத்திருக்கிறது. அது என்ன பொறுப்பு? நீ வாழ்வது மாத்திரமல்ல, வையகத்தையே வாழ வைக்க வேண்டும். ஏன் தெரியுமா? 21ஆம் நூற்றாண்டில் இயேசுவை போல் செயல்பட்டு வையகத்தை வாழ வைக்க உன்னையே நம்பு. எப்பா 21வது நூற்றாண்டே, அந்த 800 கோடி ஜனங்களையும் வாழ வைக்க வேண்டிய பொறுப்பு உனக்கும் எனக்கும் இல்லையா? பிசாசுடைய தந்திரத்திற்கு பலியானவர்கள் வாஸ்ட் மெஜாரிட்டி. அவர் என்ன செய்வாங்க? தங்களுடைய பிரயாசத்தினாலே தேவனை பிரியப்படுத்த முயற்சிப்பார்கள். ஒன்றே ஒன்றுதான் தேவனை பிரியப்படுத்த உங்கள் விசுவாசம். நீங்கள் என்ன விசுவாசிக்க வேண்டும்? எழுதி இருக்குதுப்பா. என்ன எழுதியிருக்குது? ரோமர் 5:1, ரோமர் 8:30 எழுதியிருக்கு. என்ன எழுதியிருக்கிறது? நீங்கள் நீதிமான்கள் ஆக்கப்பட்டு இருக்கிறீர்கள் என்று எழுதியிருக்குது. அது எனக்கு தாண்டி எடுத்துக்கொண்டு நீங்கள் விசுவாசத்திலே முன்னேறி செல்லுங்கள். இதற்காகவே தேவன் இந்த நாட்களில் JASS Ministries எழுதியிருக்கிறார், எழுப்பி இருக்கிறார். அதாவது அவருடைய அனந்த ஞானம், அவருடைய பிளானுங்க. உங்களிடத்துல ஒரு பழுதும் இல்லைங்க. எத்தனை வசனம் வேணும் உங்களுக்கு? ஹல்லேலூயா. பாருங்கள், இந்த ஆவி ஆத்துமா சரீரத்தை குறித்து நீங்கள் அறிந்து கொள்ளுவீர்கள் என்றால் நீங்கள் இயேசு கிறிஸ்து செய்தவைகளையும் செய்வீர்கள், அதைவிட மிகப்பெரிய அற்புதங்களையும் செய்வீர்கள். ஏனென்றால் உங்களுடைய விசுவாசத்தில் நீங்கள் பெருகி விடுவீர்கள். ஆமா, என்னுடைய நாவல சூப்பர் நேச்சுரல் பவர் இருக்கு. ஆமா, தேவன் என்னை முற்றிலுமாக தகுதிப்படுத்தி விட்டார். எந்த அளவுக்கு என்னை வல்லமையும் படுத்தி விட்டார். அவர் செய்ததை விட பெரிய அற்புதங்களை செய்யும்படியான. பாருங்க, ஒரு அம்மா ஆம்புலன்ஸ்ல போறாங்க. அந்த மகளுடைய அம்மா இறந்து போய் அங்க பாடி இருக்குது.
6-7 மணி நேரம் டிராவல் பண்ணோம். யாரோ சொல்லியிருக்காங்க, இந்த அங்கிள்கிட்ட பேசுன்ட்டு கூப்பிட்டா, அங்கிள் எங்கள் அம்மா முன்னால் தான் நான் உட்காந்துருக்கேன், டெட் பாடியை நாங்கள் கொண்டு போகிறோம், என்ன செய்யணுமா? நீங்கள் பேசுங்க அங்கிள், எங்கள் அம்மா உயிரோட வந்துடுவாங்க. ஐயா, எப்படியெல்லாம் விசுவாசிக்கக்கூடிய நபர்களை தேவன் எழுப்பி கொண்டு இருக்கிறார். நீ பிந்திராத, பிந்தி போயிடாத. நான் பேசுறேன், அரை மணி நேரம் பேசுறேன். அப்பால இப்போ சாத்தர மரணமே உனக்கு அதிகாரம் கிடையாது. அந்த பிள்ளை பேர் மல்லிகா என்று நினைக்கிறேன். மல்லிகாவுக்கு தேவன் விசுவாசத்தை கொடுத்திருக்கிறார். இன்னைக்கு தலையில கை வைமா, அந்த பாடி மேல கை வை, பேசுறேன். எப்பா பேச வருது என் வேலை உன் வேலை. எவனாகிலும் மலையை போல் இருக்கிற பிரச்சனையை பார்த்து பேசினா போதும், விசுவாசத்தோடு பேசினா போதும், அந்த பிரச்சனையை அங்கே தேடியும் காணாதிருப்பாய் என்று சொன்னவர் அது எப்படி சொல்றாரு? மெய்யாகவே சொல்லுகிறேன்னு சொல்றாரு. அந்த வார்த்தைக்கு கொஞ்சம் மரியாதை கொடுக்க மாட்டீங்களா? ரைட்? யார் அந்த வார்த்தையை மதித்து அதுக்கு கீழ்ப்படிவாங்க தெரியுமா? ஆமா, as it is written, I am fully qualified. God made Jesus my qualification. God made Jesus my sanctification. God made Jesus my supernatural power என்கிற விசுவாசத்தை நீங்கள் அந்த சத்தியத்தை அறிந்து கொள்ளுவீர்கள் என்றால் நம்ப முடியாத தேவனுடைய வார்த்தைகளையும் நம்புவீர்கள். அப்பொழுது நீங்கள் இயேசு கிறிஸ்து செய்தவைகளையும் செய்து அதைவிட மிகப்பெரிய அற்புதங்களையும் செய்து என்ன செய்வீங்க? நீங்களும் வாழுவீர்கள், வையகத்தையும் வாழ வைப்பீர்கள். அப்படிப்பட்ட வழிகளிலே தேவன் உங்களை நடத்த ஆயத்தமாக இருக்கிறாருங்க. It is effortless. Which is effortless? Effortless change. Change is effortless. இதுவரைக்கும் நீ ஒரு அற்புதமும் செய்யல. அங்கிள் மெசேஜை கேட்கிறா, அண்ணன் மெசேஜை கேட்கிறா, உனக்கு ஃபெய்த் வருது. இப்போ மாற்றம் வருது பாரு. எது மாறுது? உன்னுடைய தாட் திங்கிங் மாறுது பார்த்தி. ஆமா, இப்படித்தானே எழுதியிருக்கு, என்னை பற்றி தானே எழுதியிருக்கு. You will be change effortlessly. லகுவான மாற்றம், எஃபர்ட்லெஸ்ஸாக சேஞ்ச் ஆவீங்க. இந்த புத்தகத்தை நான் ஒரு 7-8 நேரம் படித்தேங்க. ஐயோ, என்னுடைய மாற்றங்கள் எளிதாக வந்து கொண்டு இருக்கிறது. ஐஸ்வர்யம் தானாக வருகிறது, ஆரோக்கியம் தானாக வருகிறது, நல்ல ஃப்ரெண்ட்ஸு தானாக வருகிறார்கள், மகிழ்ச்சி தானாக வருகிறது. தானாகவே நீங்கள் எல்லாவற்றையும் சுதந்திரிப்பீர்கள், சத்தியத்தை சரியாக அறிந்து கொள்ளுவீர்கள் என்றால்.
JASS Ministries செய்திகள் மூலமாக நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறீர்கள். நீங்கள் இந்த ஊழியத்தோடு கைகோர்க்கும்படியாக உங்களை அழைக்கிறோம். நீங்கள் காணிக்கை விதைக்கக்கூடிய நல்ல நிலமாக JASS Ministries இருக்கிறது. விசுவாசத்தோடு உற்சாகமாக பெருக விதையுங்கள். தேவன் உங்களை 1000 மடங்கு பெருக செய்வார். வாரந்தோறும் சென்னை முகப்பேரில் நடைபெறும் கிங்ஸ் அண்ட் குவீன்ஸ் அசம்பிளி ஞாயிறு ஆராதனைக்கு அன்புடன் அழைக்கிறோம். சத்தியத்தை சரியாக அறிந்து வெற்றி வாழ்க்கை வாழுவீர்கள். சென்னையில் உள்ள உங்கள் நண்பர்கள் உறவினர்களையும் 3 மாதங்கள் தொடர்ந்து வரும்படியாக உற்சாகப்படுத்துங்கள். முற்றிலும் ஜெயமான வாழ்க்கை வாழுவார்கள். உங்களையும் வாழ வைத்து உங்கள் மூலம் உலகத்தையும் வாழ வைக்கவே தேவன் எங்களை கிருபையாக அழைத்துள்ளார். விடுதலை பெறவும் சுகத்தை அனுபவிக்கவும் தொலைபேசியில் எங்களோடு தொடர்பு கொள்ளுங்கள். JASS Ministries YouTube சேனலில் தொடர்ந்து செய்திகளை கேளுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், வீடியோக்களை லைக் செய்து பலரோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களும் ஆசீர்வதிக்கப்படட்டும்.